சாய்நாதாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம், மதுரை. வாழ்க வளமுடன். குருப்பெயர்ச்சி பலன்கள். இயற்கை சுபக்கிரகமான குரு பகவான் மே மாதம் ஒன்றாம் தேதி மேசராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாற்றமாய் வர இருக்கிறார். இதனால் பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன நடக்கும் என்பதை, என்ன பலன்கள் நடைபெறும் என்பதை பார்ப்போம். இன்று ரிஷப ராசிக்கு இந்த குருப்பெயர்ச்சி என்ன பலன் செய்யும் என்பதை பார்ப்போம். ரிஷப ராசிக்கு ராசியில் வந்து குரு இருக்கிறார். நீங்கள் உற்சாகம் மிகவும் உற்சாகமாக செயல்பட இருக்கிறீர்கள் என்பது இங்கே பொருளாகும். அதாவது சுயமுயற்சி, சோம்பல் தன்மை, எல்லாவற்றையும் தள்ளி போடுதல் போன்ற குணம் இதுவரை இருந்து வந்த அமைப்பு இனிமேல் அப்படியே மாற இருக்கிறது. மிகுந்த சுறுசுறுப்புடன் நீங்கள் செயல்பட இருக்கிறீர்கள். ராசியில் குரு, ஜென்ம ராசியில் குரு இருக்கக்கூடாது என்று பழைய நூல்களில் சொல்லப்பட்டிருந்தாலும் அதெல்லாம் உண்மை அல்ல. குரு என்னும் அற்புதமான அந்த பேரொளி எந்த ராசியில் இருக்கிறதோ அந்த ராசி நல்ல பலமாகும். எந்த கிரகத்தை பார்க்கிறதோ அந்த கிரகம் மிகவும் பலம் பெறும் என்பது அர்த்தம். அதன்படி உங்கள் ராசியில் குரு இருப்பது நீங்கள் முழு உத்வேகத்துடன் இந்த வருடம் முழுவதும் செயல்பட இருக்கிறீர்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக இதை கண்டிப்பாக நாம் சொல்லலாம். அப்போ ராசியிலிருந்து ஐந்தாம் இடத்தை பார்ப்பதாலே புத்திர வகைகள் மேம்படும். புத்திரர்களுக்கு உண்டான கடமைகள் இனிமே தான் நடக்க இருக்கு இருக்கிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்பது ஐந்தாம் இடம். பூர்வ புண்ணிய அமைப்புப்படி நடக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இனிமேல் மளமளவென்று நடக்க ஆரம்பிக்கும். புத்தி ஸ்தானம் ஐந்து, சிந்தனை ஸ்தானம் ஐந்து. அப்போ சிந்தனையில் எழக்கூடிய அனைத்தும் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய அமைப்பாக இந்த ஐந்தாம் இடம் குரு பார்வை ஐந்தாம் இடத்திற்கு இருப்பதாலே இதை உறுதியாக சொல்ல முடிகிறது. ஏழாம் இடம் திருமண ஸ்தானம். அது கூட்டுத்தொழில் ஸ்தானம். கூட்டுத்தொழில் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. கூட்டுத்தொழில் வைப்போம் என்று நினைத்திருப்பவர்களுக்கு இனிமேல் அது ஜெயமாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நிச்சயம் திருமணமாகும். ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதாலே கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்திகள் அதுக்கு தோதாக வரும் பொழுது கண்டிப்பான முறையிலே தடையின்றி இங்கே திருமண அமைப்பு நடக்கும். ஏழாம் இடம் கூட்டுத்தொழிலை சொல்லக்கூடியதை சொன்னேன். அதே மாதிரி திருமண அமைப்பு கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானம் வந்து எல்லா பாக்கியங்களுமே அது குறிப்பிடும். பாக்கியங்கள் நம்ம செய்யக்கூடிய செயல்களாக விழக்கூடிய பாக்கியங்கள் அனைத்தையும் குரு பார்ப்பதாலே பாக்கியஸ்தானம் அடைகிறது. குறிப்பாக தந்தையார் வழி தந்தை சொத்துக்கள், அவர்களால் நமக்கு லாபங்கள் அனைத்தும் நடக்கும். பூர்வீகத்தில் உள்ள வீடுகளை வீடுகளை கட்டிக்கொள்ளலாம். அங்கே உள்ள வீடுகள் விற்பனையாகி நமக்கு அது பயன் தரும் அமைப்பை கண்டிப்பாக இது கொடுக்கும். ஒன்பதாம் இடம் இறையருள் ஸ்தானம். தெய்வீக காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும்.
இதுவரை தெய்வ வழிபாடுகளுக்கு நீங்கள் நினைத்திருந்து தடையுடன் இருந்த அமைப்பு இனிமேல் கண்டிப்பாக நீங்க போகிறது. தெய்வ வழிபாடுகள் சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக தெய்வ அருள் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. பரிபூர்ணமாக இந்த வருடம் கண்டிப்பாக உண்டு. ஆக இந்த இரு இருப்பதிலேயே வந்து முக்கியமான இரண்டு திரிகுணஸ்தானம், ஐந்தாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பாக்கிய அதாவது பஞ்சமஸ்தானத்தையும் ஏ பாக்கியஸ்தானத்தையும் குரு பகவான் பார்ப்பதால் இரண்டுமே உங்களுக்கு இதுதான் மிக முக்கியமான ஸ்தானம். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியத்தை குறிக்கக்கூடியது, ஒன்பதாம் இடம் பாக்கியத்தை குறிக்கக்கூடியது. இரண்டுமே இறையருள் ஸ்தானம் தான். அப்போ இரண்டையுமே குரு பகவான் பலப்படுத்துகிறார். திருமண ஸ்தானமும் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் உற்சாகமாக இருக்கக்கூடிய அமைப்பு. சிறு ஆரோக்கிய குறைவாக இருந்து இதுவரை இருந்து வந்தவர்களுக்கு அதெல்லாம் நீங்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. உங்கள் ஊரில் உள்ள சிவாலயங்களுக்கு கண்டிப்பான முறையில் வியாழக்கிழமை சென்று குரு பகவானை ஆராதியுங்கள். நெய்விளக்கேற்றி வழிபடுங்கள். மஞ்சள் ஆடைகள் அவருக்கு சாற்றி, மஞ்சள் புஷ்பங்களை சாற்றி வழிபடுங்கள். மஞ்சள் இனிப்பு, லட்டு, பூந்தி போன்ற பொருட்களை நிவேதனம் செய்து அருகில் இருப்பவர்களுக்கு கொடுங்கள். இல்லாதவருக்கே என்றதை செய்வோம் என்ற அமைப்பிலே இல்லாதவர்களுக்கு இந்த மஞ்சள் ஆடை அணிகலன்கள், எலுமிச்சை சாதம் விநியோகங்கள் எல்லாமே நீங்கள் கொடுக்கலாம். நீங்களே மஞ்சள் ஆடைகளை, கர்ச்சிப்பு, மஞ்சள் சட்டைகள் இந்த மாதிரி இதுகளை யூஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள் வர்ணம் குரு பகவானுக்கு உரியது. ஒரு முறை தென்குடி திட்டை அப்படிங்கிற ஊரில் குரு பகவான் வந்து அற்புதமான திருத்தலம். அங்கே சென்று குரு பகவானை வணங்கி போக போகிறவங்க நெய் விளக்கேற்றணும். நெய் விளக்கேற்றி புஷ்பங்கள் சாற்றி வழிபட்டு வாங்க. மிக சிறப்பாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமையப் போகிறது. முத்தாய்ப்பாக நீங்கள் பலமாகுவீர்கள். உங்களுடைய சிந்தனை நன்றாக வேலை செய்யும். சிந்தனை தான் எல்லாத்துக்கும் அடிப்படைங்கிற அமைப்பில் அது வேலை செய்யும். குழந்தைகளுக்கு நடக்கக்கூடிய காரியங்கள் கண்டிப்பாக நடந்து நடக்கும். திருமணம் கண்டிப்பாக நடக்கும். பாக்கியங்கள், தந்தையார் வழி சொத்துக்கள் கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு நடக்கும் என்று கூறி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.